அம்மாவும் மகளும் ஒரே நேரத்தில் கர்ப்பம். mammoottyக்கு புற்றுநோயா?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ஒரே நபருடன் மனைவியாக வாழும் அம்மாவும் மகளும். அம்மாவும் மகளும் ஒரே நேரத்தில் கர்ப்பம். ஆச்சரியம், ஆனால் உண்மை. சில நேரங்களில் நாம் எதிர்பாராத விஷயங்கள் நடைபெறுவது உண்டு. ஆனால் எங்கள் கிராமத்தில் எப்படின்னா, அம்மாவும் கர்ப்பமாக இருப்பாங்க, மகளும் கர்ப்பமாக இருப்பாங்க. ஏன்னா எப்போவுமே பிரசவம் என்பது பெண்களுக்கு பெண் வீட்டில் தான் நடக்கும். அப்போ அந்த 8வது மாதத்துலேயே பெண் அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ பிறக்கும்போது அம்மாவுக்கும் ஒரே நேரத்தில் குழந்தை பிறக்கும், மகளுக்கும் ஒரே நேரத்தில் குழந்தை பிறக்கும். அம்மாவும் தொட்டில் தாளாட்டுவாங்க, மகளும் தொட்டில் தாளாட்டுவாங்க. இது அந்த காலத்தில் நடக்கிறது தான். இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நான் சொல்வது முற்றிலும் வேறான ஒரு விஷயம். ஒரு யூடியூபர் americaவில் அம்மாவை முதல்ல மணந்து கொண்டார். அதற்கு பிறகு மகளை மணந்து கொண்டார். சட்டபூர்வமாகத்தான் இந்த திருமணம் நடந்தது. americaவில் இதெல்லாம் சகஜம். ஏன்னா வல்லரசு நாடு, முற்போக்குத்தனமான நாகரிகத்தினுடைய எழுச்சி நாடு. அப்போது ஒரே நேரத்தில் அம்மாவும் மகளும் கர்ப்பமாக இருக்கிறார்கள். இந்த செய்தி americaவில் இன்று மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த யூடியூபர் பெயர் நிக் யாடி. americaவில் பிரபல யூடியூபர் இவர். இவருக்கு 3.2 மில்லியன் சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு? 3.2 மில்லியன் சந்தாதாரர்கள். இங்கே 1 லட்சம் 2 லட்சத்துக்கே இங்கே ஒன்னப்படி என்னப்படின்னு இருக்கு. ஆனால் americaவில் 3.2 மில்லியன் சந்தாதாரர்களை வைத்திருக்கிறார் இந்த நிக் யார்டி என்ற யூடியூபர். இவர் பிறந்தது ஜமைக்கா என்றாலும் வாழ்கிறது america. நிக் யார்டி கடந்த 2017ஆம் ஆண்டு கஞ்சா விற்பனை செய்த வழக்கில் ஜெயிலுக்கு போய் ஜெயிலில் இருந்துவிட்டு வெளியே வந்து மீண்டும் புதிய தொழிலை தொடங்கினார். அதுதான் யூடியூப். இவர் தன்னுடைய யூடியூப் சேனலுக்காக அம்மா டானி, மகள் ஜெட் இருவருமே சந்தித்திருக்கிறார். இருவருமே யூடியூப்பில் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அம்மாவுக்கு தெரியாமல் மகளிடமும் மகளுக்கு தெரியாமல் அம்மாவிடமும் உடலுறவு கொண்டு விட்டார் நிக்கியாடி. ஆனால் americaவில் இதெல்லாம் பெரிய சகஜம். அதாவது ஒரு ஜோக்கே உண்டு, ஓ மகளும் என் மகனும் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஜோக்கே உண்டு. அந்த அடிப்படையில் அது சீரியஸாக இல்லை. ஆனால் எப்போ சீரியஸ் ஆச்சுன்னா, அம்மாவும் மகளும் ஒரே நேரத்தில் இப்போது கர்ப்பமாகிவிட்டார்கள். ஆரம்பத்தில் இருவரும் நண்பர்களாக பணியாளர்களாக தான் பழகி வந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு நட்பாகி இருக்கிறது. வழக்கம் போல நட்பு காதலாக முதிர்ச்சி அடைந்து விட்டது. 44 வயதான நிக்கியாடி 24 வயதான ஜேன் உடன் பழகத் தொடங்கினார். இருவரும் இணைந்து வாழ முடிவெடுத்தனர். எனவே உடலுறவு கொண்டார்கள். ஒன்றாக லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார்கள். 29 வயதான நிக்கியாடி, 44 வயதான டேனி மற்றும் 22 வயதான ஜேட் ஆகிய மூவரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள் ஒரே வீடு. இப்போது டேனியும் ஜேட்டும் கர்ப்பமாக இருக்கிறார்கள். இது யூடியூப் மூலமாக உலகம் முழுவதும் பரவிவிட்டது. ஆரம்பத்திலே மூவரையும் கரித்து கொட்டிய வாசகர்கள் இப்போது வாழ்த்து தொடங்கிவிட்டார்கள். ஆனால் இது எந்த புது அத்தியாயத்தை தொடங்கப் போவது என்பது நமக்கு தெரியவில்லை. இது தொடர்பாக பேசும் பொழுது 22 வயதான ஜேட் சொல்லும் பொழுது, நாங்கள் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம். நிக்கியாடி எங்கள் இருவருடனும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார். எங்களுக்குள் வேறுபாடு இல்லவே இல்லை. இருவரும் அம்மா மகள் என்பதை மறந்து இப்போது இருவருமே அம்மா என்பதை நினைத்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விரைவில் என் தாயாரும் குழந்தை வருவார், நானும் குழந்தை வருவேன், எல்லோரும் ஒரே வீட்டில் சந்தோஷமாக வாழ்வேன் என்று அம்மாவும் மகளும் நிக்கியாடியும் தெரிவித்திருக்கிறார்கள். நேயர்களே, இது உண்மையான தகவல். இந்த தகவலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக எழுதலாம், எழுத வேண்டும். mammootty க்கு புற்றுநோயா இப்படிலாம் வந்து சில நேரங்களில் தலைப்பை கொண்டிய அபாயகரமான அருவருப்பான சூழல் நமக்கும் ஏற்படுது. இந்த தலைப்பை வச்சதே மற்ற யூடியூபர்கள் தான், வதந்தி பரப்புபவர்கள் தான். சமீபத்தில் நடிகர் mammootty ஒரு மாதம் சினிமாவுக்கு பிரேக் விட்டுருந்தார். நான் ஒரு மாதம் சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தார். அவர் என்ன காரணங்கிறத சொல்லலை. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் புற்றுநோய் புற்றுநோயின்னு வதந்தி பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கடைசியில் அவரே சொன்னார், நீண்ட கால இடைவெளிக்கு அப்புறம் நான் வந்து ரம்ஜான் நோன்பு கடைப்பிடிக்கிறேன். இந்த ரம்ஜான் நோன்பு கடைப்பிடிக்கும் போது எச்சில கூட முழுங்கக்கூடாது. அந்த சூழ்நிலையில் நான் வந்து ஷூட்டிங் நடித்தேன்னா டயர்டாயிரும். அதனால் நான் இறை வழிபாட்டுக்காக ஒரு மாதம் நடிக்காமல் இருக்கேன், அவ்வளோதான். மறுபடியும் வந்து பல படங்கள் நடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் mammootty. ரம்ஜான் நோன்பு என்கிறது நான் சின்ன வயசுலேருந்து என்னுடைய பக்கத்து தெருவில் ஃபுல்லாக இஸ்லாமியர்கள் தான் இருந்தாங்க. அப்போது அவங்க வந்து காலையில், அதாவது எப்படின்னா பிறை சந்திரன் இருக்கிற வரைக்கும் சாப்பிடலாம். அதாவது மாலை 6 மணிக்கு சந்திரன் வந்துச்சுன்னா 6 மணிக்கு நம்ம முடிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் சந்திரன் மறைந்த பிறகு 4:30 5 மணிக்கு மறைஞ்சிடும்ல, அப்போ அவங்க சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாதுன்னு எப்படின்னா மகாத்மா காந்தி இருந்த மாதிரி உண்ணாவிரதம் கிடையாது. எச்சில் ஊறினால் கூட அந்த எச்சிலை விழுங்கக்கூடாது, எச்சிலை வெளியே துப்பணும். அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான விரதம். அதாவது கஷ்டமான முறையில் விரதம் இருந்து இறைவனுடைய அனுக்கிரகத்தை பெறலாம் என்பது தான் இஸ்லாமியருடைய நம்பிக்கை. அதனால தான் ரம்ஜான் நோன்பு கடைப்பிடிக்கப்படுது. சமீபத்தில் கூட ரம்ஜான் நோன்பு கடைப்பிடிச்ச விஜய் மீது பல குற்றச்சாட்டுகள்லாம் தொடரப்பட்டது. ஏன்னா ரம்ஜான் நோன்பு என்பது ரொம்ப பவித்திரமான விஷயம். அப்போ ரம்ஜான் நோன்பு கடைக்கு பிடிக்காதவங்கெல்லாம் உள்ளே வந்து விஜய் வாழ்க விஜய் வாழ்கன்னு கத்தின உடனே இப்போ விஜய் மேலே இந்த ரம்ஜான் நோன்புக்காகவே ஒரு கேஸ் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ar rahman திடீர்னு ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க, ஐசியூ பிரிவில் இருக்காங்கன்னு ஒரே பரபரப்பு. என்னடா இது, நல்லத்தானே இருந்தார் ar rahman, அதையும் கச்சா முச்சான்னு அதாவது ஏகப்பட்ட வதந்திகளை பரப்பி விட்டாங்க. அப்புறம் ar ரஹ்மானுடைய மகன் அமீன் தான் என்ன சொன்னார்னா, அப்பா சமீபத்தில் லண்டன் america லாம் போயிட்டு வந்தாங்க, வரும்போது அவருடைய உடலில் நீர்ச்சத்து குறைந்து விட்டது. அப்போ நீர்ச்சத்து குறைந்து விட்டது என்று சொன்னால் ar rahman Ramzan நோன்பு கடைப்பிடிக்கிறார் என்றுதான் அர்த்தம். அந்த அடிப்படையில் நீர்ச்சத்து குறைஞ்ச உடனே ஆஸ்பத்திரியில் சேர்த்த உடனே சரியாயிடுச்சு. அதாவது சில உடம்புகளுக்கு இந்த ரம்ஜான் நோன்பு ஒத்துக்கிடும், சில உடம்புகளுக்கு ரம்ஜான் நோன்பு ஒத்துக்காது. அந்த அடிப்படையில் ar ரஹ்மானுக்கு ரம்ஜான் நோன்பு ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் அவர் ஐசியூவில் சேர்க்கப்பட்டு நீர்ச்சத்து குறைஞ்ச உடனே, நீர்ச்சத்து சரியான உடனே குளுக்கோஸ் சேர்த்து வீட்டுக்கு வந்துட்டார். சந்தோஷமாக இருக்கார் ar rahman. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஏஆர் ரஹ்மானை பற்றி லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னா, அவருடைய மனைவி சாய்ராபானு சொல்லியிருக்காரு, தயவு செய்து என்னை ஏஆர் ரஹ்மானின் முன்னாள் மனைவி என்று சொல்லாதீர்கள். நானும் ரஹ்மான் என்னுடைய கணவர், ரஹ்மானுக்கு நான் மனைவி. நாங்கள் விவாகரத்துக்கு குறவே இல்லை, விவாகரத்துக்கு அப்ளிகேஷன் போடல. என்ன கொஞ்ச நாள் பிரிந்து வாழ்கிறோம், அது என்னுடைய உடல்நிலை சரியாக இல்லாதன் காரணமாக நாங்கள் பிரிந்து வாழ்கிறோம். ஆனாலும் நாங்கள் கணவன் மனைவி என்ற உறவிலிருந்து நாங்கள் பிறவே இல்லை. தயவு செய்து பத்திரிகைக்காரர்களுக்கும் மீடியாக்காரர்களுக்கும் என்னை ஏஆர் ரஹ்மானின் முன்னாள் மனைவி என்று சொல்லாதீர்கள் என்று சாய்ரா பானு கூலாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். எனவே இனிமேல் யாராவது பேசும் பொழுது சாய்ரா பானுவை திருமதி ar rahman என்று குறிப்பிட வேண்டும். நேயர்களே, இது போன்ற யதார்த்தமான உண்மை சினிமா தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். கிங் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.